நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப்பில் யூடியூப்லலாம் வந்திருக்கும். வட இந்தியாவை சேர்ந்த பல நபர்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஏழு வயசு எட்டு வயசு மதிக்கத்தக்க பெண் குழந்தைகளை கடத்திட்டு போகிறதா பார்த்துருப்பீங்க. சேலம், ஈரோடு, தூத்துக்குடி இந்த மாதிரி நிறைய இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய நபர்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டு இருக்குது. அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் மூணு நாள் கழித்து மறுபடியும் அவங்க வீட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு வாய்க்காலில் கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. எதுக்காக இந்த குழந்தைங்களெல்லாம் கடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து குழந்தைங்களுடைய கிட்னி, கண் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய பல வகையான உறுப்புகளை எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைகளை உயிர் போன நிலையில் கொண்டு வந்து அங்கேயே போட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையை காவல்துறை எடுத்துக்கிட்டு வராங்க. பெற்றோர்கள் இந்த மாதிரி குழந்தைங்கள வெளியில் ஸ்கூல் அனுப்பும்போது, ஒரு கடைக்கு அனுப்பும்போது பாதுகாப்பாக பத்திரமா கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்கிறேன். myv three ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தினமும் டிவியில் பார்க்கக்கூடிய, நாம் தினமும் வீட்டில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள் சார்ந்த விளம்பரங்கள் நமக்கு பயனுள்ள வகையில் இருக்குதா, அதனால் நம்மளுக்கு பயன் கிடைக்குதா, ஆரோக்கியம் கிடைக்குதா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறி. அந்த விளம்பரங்களை நம்மக்கிட்ட எப்படி அந்த விளம்பரதாரர்கள் கொண்டு வந்து சேர்க்குறாங்க, அந்த விளம்பரங்களுக்கு எவ்வளவு செலவழிக்கிறாங்க, அதையெல்லாம் யார்கிட்டேருந்து எடுக்கிறாங்க அப்படின்றத பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும். ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லுறேன். அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய டிவியில் குழந்தைகள் கண்ணை கவரும் விளம்பரங்கள் நிறைய வருது. அதில் பார்த்திங்கன்னா நூடுல்ஸு, ஜாமு, பிஸ்கட்டு அப்படின்னு பல வகையான பொருட்கள் வருது. அது எல்லாம் அவங்களுடைய கண்ணை கவர்ந்து அவங்களுடைய மூளைக்குள்ளார போய் அந்த கலருக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய மூளை குதூகலமாகி அந்த பொருட்களெல்லாம் சாப்பிட நினைக்கிறாங்க. அப்படி பல வகையான பொருட்களை சாப்பிடும்போது அது நஞ்சு அவங்க உடலுக்குள்ளார மாறுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே புற்றுநோய்கள் அதிகம் வரக்கூடிய குழந்தைகள் சென்னையில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்மளுடைய உணவுப் பொருட்களை கார்ப்பரேட் நிறுவனம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த சேமியா, நூடுல்ஸ் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அதில் பல வகையான கெமிக்கலை ஆட் பண்ணுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலுக்குள்ளே தானாக சேரும்பொழுது நம்ம குழந்தைங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால் குழந்தைகளுக்கு ஒரு உணவுப் பொருளை கொடுக்கும்போது சரியான முறையில் ஆரோக்கியமான முறையில் இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு கொடுங்க. நிறுவனம் காசை வாங்கிக்கிட்டு அதிகப்படியான லாபத்துக்காக மக்களுக்கு கெடுதலே செஞ்சாலும் அந்த கம்பெனி நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் myv three ads நிறுவனம் உறுப்பினர்கள்கிட்ட இருந்து ஒரு பர்ச்சேஸ் தொகையை வாங்கி அவங்க வாழ்நாள் முழுவதும் எங்கள் நிறுவனத்தில் பயணம் செய்யலாம். அதுக்கு நாங்கள் விற்பனை செய்யக்கூடிய ஆரோக்கியமான பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலிமா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இன்கம் கொடுக்குறோம். நீங்கள் எங்கள் பொருளை ரெகுலராக வாங்குறதுக்கு நீங்கள் வந்து எங்ககிட்ட ஒரு உறுப்பினராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் நல்லது செய்கிறதுக்கு இந்த உலகத்தில் காலமே கிடையாது. பெரிய லெவலில் காசை வாங்கிட்டு உடலுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்களை விற்றா அந்த கம்பெனியோ அந்த நபரோ நல்லவர். ஆனால் ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்களை மக்களுக்கு கொடுத்து அதில் வரக்கூடிய லாபத்தை பிரித்து நான் மக்களுக்கே லைஃப் லாங்காக கொடுப்பேன் அப்படின்ற ஒரு செயல் திட்டத்தின் மூலிமா மக்களுக்கு நல்லது செய்ய நினச்சா அங்கே பல்வேறு விதமான கேள்விகள் வருது. ஸோ அதுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லும். இந்த விளம்பரம் உங்கள் லைஃப்பில் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் போய் வாங்குவீங்களா? வாங்கி உங்களை குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா? நம் கண் முன்னே குழந்தைங்களுக்கு நஞ்சை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுடைய அவேர்னஸ்க்காக மட்டுமே. இதையும் பார்த்து நாலு பேர் கேலி கிண்டல் சொல்ல தான் செய்வாங்க நண்பர்களே. அதை பற்றியெல்லாம் கவலையே பட தேவையில்லை, சரிங்களா? இந்த உலகம் உயர்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். நம்ம தான் நம்மளுடைய வாழ்க்கையை வாழணும். இன்றைக்கி நம்மளை பார்த்து ஏளனமாக குறை சொல்லக்கூடியவங்க யாரும் நமக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்க மாட்டாங்க. நம்ம பிரச்சனையை நாம் தான் சரி பண்ணணும். ஏன் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட நமக்கு ஒரு பண கஷ்டம் அப்படின்னா ஓரளவுக்கு தான் உதவுவாங்க. அதுக்கப்புறம் உனக்கு என்ன எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான நிலையில் நம்ம ஒரு ஆன்லைன் ஜாப்பில் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்ல மா முறையில் அந்த நிறுவனம் ரன் ஆகிட்டுருக்குது. அந்த பேரை கெடுக்கும் வகையில் சில நபர்கள் சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. செய்யட்டும், நிறுவனம் அதுக்கு உண்டான வேலையை சரியான விதத்தில் செய்யும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.